Hello friends, welcome to Nithya vlogs. இன்றைக்கி நான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக நம்ம பக்ஷணா பலகாரம்லாம் பண்ணுவோம். அதில் சேவு வந்து நம்ம வீட்டிலையே எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்புக்கு ஒரு கப்பு பொரிகல்ல எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கடுத்து இதே கப்புக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவு, இந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம சேவு வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த ஒரு கப்பு பொரிகல்லையே ஜாரில் போட்டு நான் நல்லா நைஸாக உங்களுக்கு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பொரிகல்ல மாவை நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை சலிச்சுக்கணும். இப்போ இதுக்கு ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். பொரிகல்ல வந்து அளவு பொரிகல்லையாக இதுக்கு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அது மாவு எவ்வளோ வந்தாலும் அதை அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம சல்லடை வச்சு நல்லா சலிச்சுப்போம். அந்த ஒரு பவுல் பொட்டுக்கடலை மா பொட்டுக்கடலை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நான் சல்லடை வச்சு நல்லா சலிச்சிட்டேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் குருணை குருணையாக தூள் தூளாக இருக்கும். அது சேர்ந்ததுன்னா நம்ம சேவு வந்து புளிய முடியாது. கடலை மாவு போடாதீங்க. கடலை மாவு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியான சேவு வந்து கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம எவ்வளோ நைஸாக அரைச்சாலும் இந்த மாதிரி நமக்கு குருணை குருணையாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம சலிச்சு எடுத்துப்போம். இப்போ இதோட பெருங்காயம். இப்போ இந்த சேவு உங்களுக்கு உரப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாப்பொடி இந்த இதில் சேர்த்துக்கலாம். இல்லை மிளகு சேவா வேணும் அப்படின்னா மிளகை நுணுக்கி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் பிளெயின் சேவாக தான் போ செய்ய போகிறேன். உரப்புக்கு கொஞ்சோண்டு மிளகாப்பொடி மட்டும் போட்டுக்க போகிறேன். அடுத்து இந்த சேவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த பச்சரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் நமக்கு நல்லா கலந்து வரணும். இதில் நான் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து கொஞ்சமாக பட்டர் எடுத்து நம்ம உருக்கி இதோட சேர்த்துப்போம். சேவு வந்து நமக்கு சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ பட்டர் நல்லா நம்ம உருக்கிட்டோம். அதை நம்ம இந்த மாவில் சேர்த்துப்போம். சூடாக இருக்குது பார்த்து உடனே கை வச்சுக்காதீங்க. ஒரு கரண்டி இந்த மாதிரி ஏதாவது வச்சு கிளறி விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக, அதாவது நம்ம முறுக்கு புளிஞ்சா பா மாவு இருக்கும்ல, அந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சுக்குவோம். தண்ணி நிறையா விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிணைங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கே பார்த்தா தெரியும் எந்த அளவு பதத்தில் இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து இதை முறுக்கு உலக்கு, நான் வந்து திருக்கு உலக்கு வச்சுருக்கேன். அதில் வச்சு முறுக்கு புளியிற அந்த தட்டு இருக்குல்ல, அதில் நம்ம முறுக்கு மாதிரி புழிஞ்சிட்டு எடுத்துட்டு நொறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சுவையான சேவு ரெடி. நம்மகிட்ட இந்த முறுக்கு புளியிற அச்சு இருக்கும். இதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி சேவு புளிய போகிறோம். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே நான் உங்களுக்கு சேவு வந்து எப்படி புளிகிறதுன்னு காட்டுறேன். இப்போ எண்ணெய் நமக்கு காஞ்சிருச்சு. நம்ம இந்த முறுக்கு உலக்கில் அப்படியே புழிஞ்சு விட போகிறோம். பார்த்தீங்கன்னா புழிஞ்சு விட்டுருக்கேன். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கையில் வந்து எண்ணெய் ஆவி அடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இப்படி புழிஞ்சாச்சு பெரிய சைஸாக. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் வெந்தோடனே சலசலப்பு எல்லாம் அடங்கிருச்சு. நம்ம இப்போ இதை திருப்பி போட்டுப்போம். இப்போ நமக்கு பொன்னிறமாக சேவு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது ஈடு நான் வந்து புழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போ நான் திருப்பி போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த சலசலப்பு என்ன சலசலப்பு அடங்கின உடனே நீங்கள் எடுத்துருங்க. நமக்கு பட்டர் போட்டிருக்கனால நல்லா என்ன சொல்கிறது, கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயம் மெதுவாகவும் இருக்கும், கடுக்கு முடுக்குன்னெலாம் இல்லாமல். இப்போ அந்த சலசலப்பு அடங்கிருச்சு, நம்ம எடுத்துக்குவோம். எடுத்ததுக்கப்புறம் அடியில் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் இருக்கும். இதை எடுத்துட்டு அடுத்தது புளிங்க. ஏன்னா இதுக்கு அருகி எண்ணெயில் அந்த வாடை வந்துடும். அதனால ஒரு கரண்டி வச்சு இந்த சின்ன சின்ன பீசஸ்லாம் எடுத்துருங்க.
இப்போ இதை நம்ம நல்லா நொறுக்கி விட்டுருவோம். சுடுது, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் நொறுக்கி விடுங்க. பார்த்து கையில் வந்து சூடு பட்டுக்காதீங்க, ஏன்னா எடுத்த உடனே க வச்சிங்கன்னா சுடும். இப்போ நான் நல்லா நொறுக்கி விட்டுட்டேன். நமக்கு பார்த்திங்கன்னா மொதல் போட்டது இந்த கலரில் இருக்குது. அடுத்து எண்ணெய் கொஞ்சம் சூடானனால கொஞ்சம் டார்க் கலரில் வந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு புழிஞ்சு விடுங்க.
அதே மாதிரி நல்லா கிறிஸ்பினஸும் இருக்குது. பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா கலக்கு கருக்குன்னு, அதே சமயம் ரொம்ப மொறு மொறுன்னு இருக்குது. இதில் நம்ம எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணவே இல்லை. வெறும் மிளகாப்பொடி, பெருங்காயம், உப்பு, பச்சரிசி மாவு, பொரிகடலை மாவு. பச்சரிசி எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் பொரிகடலை எடுத்துட்டு அப்புறமா அதை மாவாக மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம என்ன பண்ணோன்னா சலிச்சுட்டு ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எந்த விதமான எக்ஸ்ட்ரா பொருளும் இதில் நம்ம சேர்க்கவே கிடையாது. ஸோ சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Nithya vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை வந்து நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.